எப்படி நான் டாக்டரா உண்மையா இருக்கணும், அதே மாதிரி இதுல இருக்கும்.
Sir doctor sir.
வணக்கம், நான் டாக்டர் பாரதி செல்வன், இருதய டாக்டர்.
ஆமா, வாங்க சார், வாங்க சார், வாங்க சார், வாங்க சார்.
தேர்தலில் நிக்கிறேன், நேரம் இல்ல, போயிட்டே இருக்கணும்.
வாங்க, உள்ள வாங்க சார். தண்ணி சாப்பிட்டு போலாம், வாங்க, உள்ள வாங்க.
சரி கொடுங்க கொடுங்க,
ஆமா,
தண்ணி தண்ணி கொடுங்க,
இங்க வாங்க சார், உள்ள வாங்க.
விட்டுருங்க சார், இங்க போடுறேன்
போட்டுருங்க. சார் சார், ஏன்னா அதிகாரத்துக்கு வந்தாதானே அவர் பேசுறதெல்லாம் செய்ய முடியும்.
அவருடைய கொள்கை ரொம்ப பிடிக்கும்.
ம்
என்னன்னா இதெல்லாம் கொடுக்க கூடாது, லஞ்சம் கொடுக்க கூடாது, இது கொடுக்க கூடாது, அதெல்லாம் ரொம்ப எல்லா லஞ்சத்தை காசை கொடுத்து கொடுத்தானே ஓட்டை வாங்கி ஜெயிச்சு வர்றாங்க.
ம்
நம்ம பணத்தையும் நமக்கு திருப்பி கொடுக்குறாங்க.
ஆமா, புரிய வைக்கிறாருல அவரு, இதுவரைக்கும் யாருமே சொல்லலையே.
அதை அவருக்கு தடுக்கிறாங்க, புரிய வைக்கிறாங்க. ஆமா
அதனால இப்ப நான் வந்தேன்னா நான் வந்து இல்ல சொல்லிடுறேன்,
சார், உங்க டாக்டருக்காக உங்களுக்காக அவ்வளவுதான் சார்.
4 ஓட்டம் உங்களை தான்.
தேர்தலுக்கு பிறகு காலையில வந்து 1 மணி வரைக்கும் மக்களுக்கான வேலை செய்வேன்.
நல்லது சார்.
2ல இருந்து 9 வரைக்கும் நோயாளிகளை பார்ப்பேன். அதனால மருத்துவத்தையும் நான் பார்ப்பேன்.
நல்லது சார். ஆமா.
அது பயந்துடாதீங்க, நெஞ்சு வலிக்கு எங்க போறதுன்ட்டு.
இல்ல சார், நான்
நீங்க தான் சார் ஃபேமஸ். எல்லாரும் சார் போய் பாருங்க.
ஏன்னா மத்த கட்சிக்காரவங்களுக்கு அரசியல் வீட்டுக்கு சம்பாதிக்கிறதுக்கான தொழில், எங்களுக்கு அப்படி கிடையாது.
ம் ம் ஆமா.
அரசியல் சேவைக்கு, வீட்டுக்கு சம்பாதிக்க மருத்துவம்.
ம் நல்லது சார்.
அதுல தெளிவா இருப்போம் நாங்க. எங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க,
நல்லது சார். சார்
இதே மாதிரி எக்ஸ்பிளைன் பண்ணுங்க எல்லாருக்கும்.
அப்படிதான் சொல்றேன்.
டாக்டர் முதல்ல சொல்லுங்க முதல்ல.
சார் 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 நன்றி
அதுதான் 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 சொல்றது.
எனக்கே தெரியல, அடையாளம் தெரியல.
முதல்ல சொல்லுங்க.
சார், நன்றி. எங்களுக்கு விவசாய சின்னத்துல ஓட்டு போடுங்க. நாங்க உண்மையா நேர்மையா இருப்போம், நல்லது செய்வோம். ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்களேன். இது அதுக்குதான் விவசாய சின்னம்.
நாங்களே விவசாயி தானே, எங்களுக்கு.
இவங்கெல்லாம் தான் நம்மளை ஆதரிப்பாங்க.
இவங்கெல்லாம் வந்து ரொம்ப.